சிவசுவாமி ே மீசாமி கதாக காரண மயிக்கார மகாதீஸ்வர அமாவாசையின் நான் கேட்கு எண்பதினக்கு எல்லா சத்தக்க சிரண்டர் பட் கழிப்போம் விழக்க ஒக்கல்களும் என்னதாக மாயிக்கார மகதீஸ்வரஸ்வாமி ஆருது பிங்கன்கண்டு மஹிக்கார மாதப்பா

అట్మె గుడ్లు దేవనట్టి కాళమరు చెల్లది నరకట్లు మారి ఎళ్ళు రాసం యారు దేవనకాళవ ఎళ్ళిన కాల బీళ్ళో ఓప్ప సోమవార అయ్యయ్యో దేవుని కాళ్ళవ దాత్ర కూతు బ అను సేళ మహాప అరహర వృక్ష గురువు వృక్ష నాలుగ బాధ్యుల వృక్ష తాయిన వృక్ష తంది నేను సకల భాగ్యద బాల్సాయిదా நான் ஒக்கலு பதுக்கலு நன்கோஷு நன்கோ அச்சி நான் மத்தினோடே எப்போ வரை கைல அமாவாசன ஒன்மதின கை எல்லாம் ஆகும் நீடரோ நோடி நம்ம அரியாத மக்கள் வரேன் నెలగొండీ రక్షణ ఇప్ప దేవిన కావకుముర సీరూరే సు సక బిజీ అధరముఖ దేవిన కళ మా అట్ల గుడ్ల మేలే సిరి సంపత్తు నోడ్ల నోడ్లారే முந்தோட்டை கண்ணன் ரப்பேன் காலமான சோமாரி கண்ணது மெரக்கண்டி வழங்க கண்ணன் ரப்ப எத்தப்போடு ஆனது மெரகண்டிய தம்புல காலமே கண்ணன் ரப்ப எத்த மாய்கார மாதப்பாலை நினைத்தே கம்சாலாக மாவன காலம் நோடுபட்டாசி ரவனையா யாவும் கேள்வனிழப்பெல்லா எழுக்கண்டு வந்தனே வெங்கியே மழை எந்தனே ஆரம்ப மாளிக கட்டுக்கண்டு நான் எழனி நோடி நீ கண்ணு கெம்பன கால ம எுதோ யார் சித்தி கேள்வ ஏன் ஜிந்தமயின் கேத்தவளல்லோ கால ஜீவன காலவ நான் எப்பத்தோழ மன கைலாசில் ஒரு மஹிக்கார மகவ நினை பாகியாக கொட்டவந்த

எப்போ ஆளு கம்பள ஆளு கட்டுக்கொண்டு கவதள்ளி சிங்கன்னூரு ரமாபுர அஜிபுரம் எப்போ ஆளு கட்டுக்கண்டு எழு ஒக்கட மாடுக்கோ காலுந்த தூர்க்கோந்தாக எல்லோ ஒர்க் ஒன்னொரு எழுந்த ஆளுக்கே இவ்ளோ ஜன கண்டு பக்க இவ்ளோ ஜன ஜீத் காலம் ಎಪ್ಪತ್ತೇಳು ಜನ ಆಳುಗಳು ಕೆಲಸ ಮಾಡುವಾಗ ಎಳತನ ಕಂಡ್ರೆ ಬಿಟ್ಟಾಡ್ಸಿದ್ರೆ ಬೆಟ್ಟ ಆಳು ಆಳ್ವಂಗಾಗಿ ನನ್ನ ಎಳೆದ್ ಆಗುತ್ತೆ ಒಳಗೆ ನಾನು ಬಡಗಿ ಆಗೋಗ್ತೀನಿ ಅದು ಏನು ಮಾಡಿದ ಗೊತ್ತಾ ಬೆರಳಿ ಬಿಂದ ಒಳಗೆ ನೀರು ತಂದು ಬೆರಳಿ ಬಿಂದದಲ್ಲಿ ನೀರು ತಂದು ಉತ್ತರ ಕಲಬಿ ಮಾಡಿಕೊಂಡಿದೀನಿ ಕೆಲಸ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಕುಯ್ಲತ್ತಿಗೆ ನಾನು ಕಳಕ್ಕೆ ಕಂಬಳಕ್ಕೆ ಹೋಗ್ತಾರೆ ಕಂಬಳದಾಳುಗಳು ಹೋಗುವಾಗ முக்கள் முழு கலை மலுகி பாயிண்ட் எழு நோடப்பா அவருக்கு கண்டுபிடி நானும் ஏன்ல எழு எஸ் தினக்கோதப்பாத்தேன் புட்லே காயின கதலா அந்தி ஆவத்தின கம்பள வெளில ஒன்றை கட்டு மாடிக்கி ஜெங்கமிய ஆர்ப்பா வெள்ளி கேட்கியா பிட்சக்கு கேள்வி அத்தி ஆர்ப்பா வெள்ளி கேள்வா ஆர்பல்ல